ஐயா எனக்கு வெள்ளை உருவம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல போய் நீ கேட்டேல்ல, நீ ஒரு அம்மா சுடுகாட்டு பூஜை இருக்கும்போது அதுல நீ கேட்ட, ஐயா எனக்கு ஒரு வெள்ளை உருவம் தெரியுது, பேயா இல்லை சாமியான்னு நீ கேட்ட. பாரு, உன்னை காட்டி கொடுத்துட்டா காளி எனக்கு. இதே இது இன்னொரு சேனல்ல போய் ஐயா எனக்கு ஒரு வெள்ளை உருவம் வருது, இது சாமியா இல்ல இது பேயான்னு கேட்கிற. மனசை ஒன்னா வச்சுக்கோ. என்னை காட்டி கொடுத்துருவா காளி, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒரு அம்மா வந்து ஆன்மா வந்து போட்டிருக்காங்க. எதுல போட்டிருக்காங்கன்னா, பேய்கள் நைட்டு வந்து இரவுல வந்து பேய்கள் வந்து ஒரு ஆங்கர் வந்து இப்பதான் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி வந்தது. மயான பூஜை பண்ணும்போது ஷூட் பண்றேன், கொலுசு சவுண்டு கேட்குது. எப்பா 30 நாள் நான் பண்ணிக்கிருக்கேன், இன்னைக்கு 30வது நாள். நான் பண்றது பொய்னா அவங்க பண்றது உண்மைனா அப்ப நான் பண்றது பொய்யான்னு கேட்கிறேன். முதல் யாராவது ஒருத்தவங்கள மனசை எடுத்துக்கோங்க, ஒருத்தவங்கள புடிச்சுக்குங்க. ஒரு கப்பல் வருதுன்னா ஒண்ணு நம்ம புடிச்சுக்கிறணும். நமக்கு திசை காட்டி ஒண்ணுதான். 10 இடத்துல திசை காட்டினா திசை பிரிஞ்சிரும். அங்கால பெங்களூர்ல வந்து மெஜஸ்டிக் பக்கத்துல பாத்தீங்கன்னா காளி கோயில் இருக்கு. அங்காள ஈஸ்வரியா அம்மா அகிலாண்டேஸ்வரி கோயில் டெம்பிள். அதாவது நம்ம வந்து ரொம்ப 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 மாற்றத்தை கொடுக்கும் உனக்கு. அங்க இருக்கா காளி, சும்மா இருப்பா பாரு, ஒரு 8 அடி 9 அடியில செஞ்சு வச்சிருக்கான். அகிலாண்டேஸ்வரி கோயிலுக்கு போ, பெங்களூர் மெஜஸ்டிக் பின்னாடி ரயில்வே ஜங்ஷன் பின்னாடி அந்த கோயில் இருக்கு. நம்ம அந்த மெஜஸ்டிக் மேல அந்த ட்ரெயின்ல டிராப்ல ஏறி போனோம்னாலே பின்னாடி அங்க கேட்டாலே சொல்லுவாங்க. அவளை நான் பார்த்து கிட்டத்தட்ட அவெல்லாம் எனக்கு எப்படி காட்சி கொடுத்தான்னு எனக்கு தான் தெரியும். அது எனக்கு கோயிலே தெரியாது. நான் தெருவில் நாய் போன போக்குல மண்டையில போட்டு நடந்து போயிட்டு இருந்தேன். அந்த கோயிலுக்குள்ள போய் நுழைஞ்சேன். முன்னாடி வந்து அந்த கோயில் முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய சிங்கம் வாயை திறந்த மாதிரி இருக்கும். கோயில் நுழைவாயிலே வாயை திறந்த மாதிரி இருக்கும். ஓம் காளி வாத்தாயே வாத்தாயே நமோ நமோ நமக. காளி உரை ஜெய் காளி. போங்க, அங்க ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். அங்க போய் அந்த காளி கிட்ட நின்று யாருக்கிட்டையுமே குறி கேட்காதீங்க. மேக்சிமம் உங்களோட ராசிப்படி நீங்க யாருக்கிட்டையும் குறி கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட தெய்வங்கள் வந்து கொஞ்சம் உக்கிரமான தெய்வம். உங்க தெய்வம் வந்து உக்கிரமான தெய்வம். அதனால குறி கேட்காதீங்க. எந்த ஒரு குறியா இருந்தாலும் உங்க தெய்வத்துக்கிட்ட கேளுங்க. உங்க குல தெய்வத்துக்கிட்ட கேட்கும் போது கண்டிப்பா பலிதமா. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமா பெண் தெய்வம் தான் உங்களோட குல தெய்வமா இருக்கணும். என்னோட கணிப்பின்படி காளி அதை தான் சொல்றான். சரிங்களா? நீங்க உங்களுக்கு இஷ்ட தெய்வமா உங்களோட மூதையர்கள் அதை தான் வழிபட்டு இருக்காங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? வேற ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேட்கலாம். உங்க கேள்விக்கு பதில் சொல்ல மகா காளி தயாரா இருக்கா? ஓம் காளி மகா காளி ஜெய் காளி.
வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம். ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் காளி மா காளி ஜெய் காளி. ஓம் கிரீம் கிரீம் ஹ்ரூம் ஹ்ரூம் ஹ்ரீம் ஹ்ரீம் தட்சிணா காளிக்கு. கிரீம் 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 ஹ்ரூம் ஹ்ரூம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் காளிகாய சா வித்மஹே ஸ்மாஷன்ன வாசன்ய தீமஹி தன்னோ கௌர பிரஜோதயாத். ஓம் கிரீம் பம் பத்ரகாளி நமோ நம. ஓம் கிரீம் க்ளீம் மசான காளிகே நமோ நமோஸ்துதே. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். கேள்விகள் சரியா இருந்தா, மகாகாளி சொல்வது சரியாக இருந்தா, அவ உங்ககிட்ட காணிக்கை கேட்கல, காசு கேட்கல. அவ சொல்றது சரியா இருந்தா ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டு போங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்றது அவ சொல்லித்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட சுய விருப்பம் எதுவும் கிடையாது. கண்டிப்பா கண்டிப்பா. தக்காளி இல்லாத உலகம், தன்னை காக்கின்ற காளி இல்லாத உலகம் எங்கப்பா? எந்த உலகம் இல்லை, அது காளி உலகம் தான். தட்காளி, தட் அப்படின்னாலே தன்னை சேர்ந்தவள் காளி, தன்னிலை கொண்டவள் காளி. அவர் உள்ளாத உலகம் ஏதும் எதுவுமே கிடையாது. ரொம்ப அற்புதமான விஷயம்.